கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நன்மைகளை செய்யற நல்ல தேவனாக இருக்கிறார். ஒரு வசனத்தை என்ன செய்யல நாம வாசிக்கலாம். சங்கீதம் 115:16. சங்கீதம் 115:16.
வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார்.
பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார். பூமியோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார்.
மனு
வானங்கள் கர்த்தருடையது, பூமியை மனுபுத்திரருக்காக தேவன் என்ன செஞ்சிருக்காரு? பரிசாக வழங்கியிருக்கிறார். மனுபுத்திரனுக்கு தேவன் என்ன செஞ்சிருக்காரு? பூமியை பரிசாக வழங்கி இருக்கிறார் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. சரி, மனுபுத்திரன் யாருங்க?
மனுஷர்
மனுஷன் யாரு? நம்ம தான். நமக்கு தான் தேவன் என்ன பண்ணிருக்காரு? பூமியை என்ன பண்ணிருக்காரு? கொடுத்து வைத்திருக்கிறார். இந்த பூமி யாருக்கு கொடுத்து வைத்திருக்கிறார்னா மனுஷனுக்காகத்தான் இந்த பூமியை என்ன பண்ணிருக்காரு? உண்டாக்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி வேதம் நன்றாக போதிக்கிறது. சரி சரி, பூமி வந்து எல்லாமே சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா சில வேலைகள் சரியில்லாம தான் இருக்கு. அப்போ சரி செய்யறது யாருங்க? சரி செய்யணும்? சரியில்லாத ஒரு பூமியை யார் சரி செய்யணும்? சரிங்க, இப்படி வர உங்க வீடு இருக்கு, உங்க வீடு இருக்கு, இல்லாட்டி நீங்க என்ன பண்றீங்க? உங்க பிள்ளைகளுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுக்குறீங்க. பிள்ளைகளுக்கு என்ன பண்றீங்க? ஒரு வீடு என்ன பண்றீங்க? நீங்க வாங்கி கொடுக்குறீங்க. சரி, அந்த வீட்டுல போயிட்டு தேவையான திங்ஸ் வந்து எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு வந்துடுறீங்க. பர்னிச்சர், இந்த புது கொடுத்துன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அப்ப என்ன பண்ணுவோம்? திங்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க? இறக்கி வச்சுட்டு வந்துடுறீங்க. ரைட்டா? அவங்க என்ன பண்ணணும்?
அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுவோம்.
அரேஞ்ச் பண்ணணும். யார் அரேஞ்ச் பண்ணுவா?
அவங்க
அவங்க தான் அரேஞ்ச் பண்ணணும். சரியா? ஆள் கூப்பிட்டோ ஏதோ என்ன செய்யணும்? பீரோ எங்க வரணுமோ பீரோ அங்க வரணும், வாஷிங் மிஷின் எங்க வரணுமோ அங்கே வரணும். அவங்க தான் என்ன பண்ணணும்? செட் பண்ணணும். செட் பண்ணணும். எடுத்து ஒரு வீட்டுல வந்து பொருள்கள் இறக்கி வைக்கிறப்போ எப்படி இருக்கும்? ஒரு ஹால் இறக்கி வைக்கிறோம், எப்படி இருக்கும்? கொஞ்சம் கச்ச கசன்னு தான் இருக்கும். அது அங்கங்க எடுத்து நீட்டா என்ன செய்யணும்? செட் பண்ணோம்னா வீடு எப்படி இருக்கும்? பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரிதான் இந்த உலகம் வந்து மனுஷன் கையில தேவன் என்ன பண்ணிருக்காரு? ஒப்பு கொடுத்திருக்கிறார். பிரச்சனைகள் இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம். இது சரி செய்ய வேண்டியது யாரு?
நம்ம
மனுஷன் தான் சரி செய்யணும். நாம தான் என்ன பண்ணணும்? சரி செய்யணும். நாம தான் என்ன பண்ணணும்? சரி செய்யணும். இதுதான் வந்து தேவன் நமக்கு ஏற்படுத்தியிருக்கிற ஞாபனம். பாருங்க, நீங்க பிள்ளைகளுக்கு வந்து வீடு கொடுத்துட்டு இப்போ டெய்லி போய் பார்த்துட்டு இருப்பீங்களா?
என்ன என்ன வீடு இப்படி வச்சிருக்கேன், அப்படி வச்சிருக்கேன், இப்படி வச்சிருக்கேன், டெய்லி நீங்க பார்த்துட்டு இருப்பீங்களா? கொடுத்து பின்னாடி என்ன பண்ணுங்க, அப்பப்ப என்ன பண்ணுங்க, விசிட் பண்ணுவீங்க தவிர்த்து ஒவ்வொரு நாள் என்ன செய்ய மாட்டீங்க, போய் என்ன செய்ய மாட்டேன், தொந்தரவு பண்ண மாட்டீங்க. அதே மாதிரிதான் கடவுள் என்ன பண்ணிருக்கு, இந்த உலகத்தை வந்து நம்ம கையில கொடுத்துருக்கிறாரு. சரி செய்ய வேண்டியது யார்? நம்ம தான். ஒழுங்கின்மை வெறுமையா இருக்கன்னா அது என்ன செய்யணும், நம்ம தான் என்ன பண்ணணும், சரி செய்யணும். சோ இதுதான் கடவுள் என்ன பண்றாரு, விரும்புகிறார். இதுதான் கடவுள் என்ன செய்யறாரு, விரும்புகிறார். இதுதான் நம்ம என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும். ஒருவேளை நீங்க புது குடுத்தனம் வச்சுட்டு டெய்லி போய் போய் இம்சை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு புது குடுத்தனம் வைக்காம இருந்துக்கலாம், உங்களோட கூட வச்சிருக்கலாம். அப்படிதானே? அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை உருவாக்கி அவங்களுக்குன்னு என்ன செய்யறோம், நீங்க எல்லாத்தையும் சொத்து கித்து எல்லாத்தையும் கொடுத்து அவங்க நல்லா இருக்கிறத பார்த்து நீங்க என்ன பண்றீங்க, சந்தோஷப்படுற மாதிரி கடவுள் என்ன பண்ற, இந்த உலகத்தை உங்க கையில கொடுத்து எப்படி என் பிள்ளை இந்த உலகத்தை எப்படி நிர்வாகம் பண்றா, எப்படி ஆளுகை செய்யறான்னு சொல்லி கடவுள் என்ன அங்கிருந்து என்ன பண்றாரு, பார்த்து சந்தோஷப்படுகிறார். இப்ப நாம தான் என்ன பண்ணணும், இந்த உலகத்தை வந்து தி பெஸ்டான உலகமா மாத்துறது வந்து யார் கையில் இருக்கு, நம்மோட கையில் இருக்கு, நம்முடைய கையில் இருக்கு. சரி, ஆண்டவர் வந்து இந்த உலகத்தை வந்து உண்டாக்கி யார் கையில் கொடுத்திருக்காரு, மனுஷன் கையில என்ன பண்ணிருக்காரு, உண்டாக்கி இருக்கிறார். சரி, அதுக்கு முன்னாடி நீங்க கவனிச்சு பாருங்க, இந்த உலகம் எப்படி இருந்தது? ஆதியாகமம் 1-ல நீங்க பாக்குறப்போ ஒழுங்கின்மையும் வெறுமையா இருந்தது.
வெறுமை.
ஒழுங்கின்மையும் வெறுமையா இருந்த உலகத்தை கடவுள் என்ன செஞ்சாரு, தனக்கு எப்படி வேணுமோ அதுக்கு ஏற்றவாறு சொன்னாரு, சொன்னபடி அது நடந்தது. அதுக்கப்புறம் தான் மனுஷனும் உண்டாக்கினார். அப்பா நீ பாத்துக்கோ பாரு, இந்த உலகத்தை என்ன செஞ்சிருக்க, ஒழுங்கின்மையா வெறுமையா இருக்கிற உலகத்தை என்ன செஞ்சிருக்க, எனக்கு ஏற்றவாறு எனக்கு பிடிச்ச மாதிரி என்ன பண்ண இருக்க, உருவாக்கி உன் கையில எனக்கு கொடுத்துருக்க. அதே மாதிரி நீயும் என்ன பண்ணு, இந்த உலகத்தை வந்து நீ ஒழுங்கின்மையா வெறுமையான உலகத்தை என்ன பண்ணு, உனக்கு பிடிச்ச மாதிரி விதத்துல என்ன பண்ணு, உருவாக்கிக்கோ. இருக்கீங்களா? ஒரு மாடல் ஏற்கனவே என்ன பண்ணிருக்காரு, நம்ம செஞ்சு வச்சிருக்காரு, ஒரு ரோல் மாடல் அவரு. இன்னைக்கு இருக்கிற கிரிக்கெட் பிளேயரோ இல்ல சினிமா நடிகரோ நம்ம ரோல் மாடல் கிடையாது. நம்ம தேவன் தான் நமக்கு ரோல் மாடல். ஒழுங்கின்மை வெறுமையா இருக்க உலகத்தை என்ன செஞ்சிருக்காரு, தனக்கு எப்படி வேணுமோ அப்படியாக என்ன பண்ணுங்க, நீங்க உருவாக்கி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி கடவுள் என்ன பண்ணிருக்காரு, ஒரு ரோல் மாடலா நமக்கு என்ன செஞ்சிருக்காரு, செய்து வைத்திருக்கிறார். இப்ப நாம என்ன செய்யணும், தேவனை விசுவாசிக்கணும். தேவன் என்ன செஞ்சாரு, ஜலம் ஒரு இடத்துல சேர கடவுது அப்படின்னு சொன்னாரா? சரி. அதே மாதிரி பிரச்சனைகள் இயேசு கிறிஸ்து நாமத்துல நீங்குவதாக அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது நீங்கும். அவர் எப்படி சொல்றாரோ அப்படியே நீங்க செய்யுங்க. அவர் எப்படி வார்த்தையை பயன்படுத்துறாரோ அதே மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, வார்த்தை நீங்க பயன்படுத்துங்க. ஏன்னா அவர் சொன்னபடி நம்ம செஞ்சாதான் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், சிறப்பாக இருக்கும். அவர் சொல்ற விதத்துல நம்ம வாழ்ந்தாதான் நம்ம வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும், அழகாக இருக்கும். நீங்க ஒரு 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 மிஷின் வாங்குறீங்க, இல்லாட்டி ஒரு பைக் வாங்குறீங்க, ஒரு கார் வாங்குறீங்க, அதுக்கு வந்து மேனுஃபேக்சர் மேல ஒன்று கொடுத்துருப்பான்.
பைக்குக்கு வந்து பெட்ரோல் தான் போடணும்னா பெட்ரோல் போட்டு தான் ஓட்டணும். இல்லைங்க, நான் கொஞ்சம் ரசத்தை கொஞ்சம் ஊத்தி ஓட்டுறேன்னா போயிட வேண்டியதான். என்ன ஆயிரும்? போயிடும், சீஸ் ஆயிரும். அப்போ அது எதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது, எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி அதில் டீட்டெயிலாக என்ன பண்ணிருக்காங்க, கொடுக்கப்பட்டிருக்கு. அதன்படி அது செஞ்சா அந்த வண்டி நல்லா போகும். அதே மாதிரி நம்மளே கடவுள் என்ன செஞ்சிருக்காரு, வார்த்தை கொண்டு உருவாக்கி இருக்கிறார். நம் வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டவர்கள், வார்த்தை மூலமாக நம் பிழைப்பு அப்படின்னு சொல்லி தேவன் என்ன செஞ்சிருக்காரு, எல்லாவற்றையும் செய்து வைத்திருக்கிறார். அவரை மாதிரியே நாம இருக்கிறோம். நாம எப்படி உன் வாழ்க்கை உண்டாக்கணும்னா நம்ம வார்த்தை கொண்டு என்ன செய்யணும், உருவாக்கணும். நம்ம வார்த்தை கொண்டு என்ன செய்யணும், உருவாக்கணும். வார்த்தை மூலமாகத்தான் நாம் இருக்கிறோம். கடவுளே வார்த்தை மூலமா தான் வந்தாருங்க. கடவுள் எப்படிங்க வந்தாரு? அவரும் வார்த்தை தான். யோவான் வாசிங்க, யோவான் 1, 2, 3. யோவான் அதிகாரம் 1ஆம் அதிகாரம் 1, 2, 3 வாசிங்க.
ஆதியிலே வார்த்தை இருந்தது.
ஆதியிலே வார்த்தை இருந்தது.
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது.
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது.
அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
அவர் ஆதியில் தேவனோடு இருந்தார்.
ஆதியில் தேவனோடு இருந்தார்.
சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று.
சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று.
உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை.
உண்டாகவில்லை. அப்போ ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அவரே வார்த்தையாக என்ன செஞ்சிருக்கு, உலகத்தை என்ன பண்ணிருக்காரு, அவதரித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிதான் சொல்லப்பட்டிருக்கு. நாம் எப்படிங்க வந்தோம்? மண்ணால் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். ஆனா மண்ணுக்கு உலகம் உண்டாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னார்ல, அது எப்படி வந்தது? ரா மெட்டீரியல் எங்கிருந்து வந்தது? அந்த சோர்ஸ் எங்கிருந்து வந்தது? வார்த்தை. அந்த ரா மெட்டீரியல், மண்ணுங்கிற ஒரு ரா மெட்டீரியல் மூலமா உண்டாக்கப்பட்டிருக்கிறது, உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அது சோர்ஸ் எங்கிருந்து வந்ததுங்க? மண்ணு எப்படி வந்தது? வார்த்தையின் மூலமா என்ன பண்ணிருக்காரு கடவுள், என்ன செஞ்சிருக்காரு, உண்டாக்கி இருக்கிறாரு. அவரை மாதிரியே நாம் என்ன செய்யணும், நம்ம வாழ்க்கையை என்ன செய்யணுமோ கட்டப்பட வேண்டும். அவர் எப்படி சொல்றாரோ அது மாதிரி செஞ்சா போதுங்க. சிம்பிளா சொல்றேன். அவர் எப்படி உலகத்தை உண்டாக்கினாரோ அதே மாதிரி நம்முடைய உலகத்தை என்ன செய்ய முடியும், சிறப்பாக என்ன செய்ய முடியும், உண்டாக்க முடியும். ஏன்னா அவர் வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை தெரியுமா? சங்கீதம் 147:5 வாசம் இருப்பாங்க. சங்கீதம் 145:15, 147:15, சாரி.
அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறார்.
அவர் வார்த்தையை பூமியில் அனுப்புகிறார்.
அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்கிறது.
அவர் சொல் மகா தீவிரமாய் செல்கிறது. அவர் பாருங்க, ஒரு வார்த்தை வந்து மகா தீவிரமாய் செல்கிறதாமா.
மகா தீவிரமாய் செல்லுகிறது. இப்ப பாருங்க, ஒளி ஒளி இருக்குல்ல, ஒளி டிராவல் பண்றது தெரியுமா? ஒளி வந்து நம்ம சவுண்ட் டிராவல் பண்றது வந்து ஒரு செகண்ட்ல உங்களுக்கு என்ன ஆகும்? ஒரு செகண்ட் காட்டிலும் அதிகமான ஸ்பீட்ல வந்து என்ன செய்ய முடியும்? டிராவல் பண்ணும். ஸோ வார்த்தை வந்து மகா தீவிரமா என்ன பண்ணும்? போகும். நான் சொல்ல, வேதம் போதிக்கிறது. அதே மாதிரி நீங்க வார்த்தைகளை வந்து சரியான விதத்தில் வந்து பயன்படுத்தி கத்துட்டீங்கன்னா, வார்த்தைக்கு மகிமை உண்டு, வார்த்தைக்கு வல்லமை உண்டு தெரிஞ்சு நீங்க பயன்படுத்தீங்கன்னா உங்களை காட்டிலும் பெரிய பாக்கியவான்கள் யாரும் இல்லை. அப்ப வார்த்தைகள் வந்து என்ன செய்யணும்? சரியாக என்ன செய்யணும்? பயன்படுத்த வேண்டும். சரி, இன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் என்ன செய்ய போறோம்? பைபிள் வந்து பார்க்க போறோம். வார்த்தை வந்து அந்த மனுஷன் வந்து ஒருத்தன் நூற்றுக்கு அதிபதி, போங்க அந்த சம்பவத்துக்கு போங்க, மத்தேயு 8ஆம் அதிகாரத்துக்கு. இந்த கதை உங்களுக்கு தெரியும், இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். நூற்றுக்கு அதிபதி, சிம்பிளா சொல்றேன். நூற்றுக்கு அதிபதினு சொல்லி ஒருத்தர் இருந்தான். அவனோட வேலைக்காரன் என்ன பண்ணிருக்கான்? திமிரவாதத்தினால கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். எப்படியோ இயேசு கிறிஸ்து கேள்விப்பட்டுட்டு போறான். தன்னுடைய வேலைக்காரனுக்காக என்ன பண்றான்? இயேசு கிறிஸ்து கேள்விப்பட்டு இவர்கிட்ட போனா நிச்சயம் என்ன பண்ணும், நமக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த நூற்றுக்கு அதிபதி இயேசு கிறிஸ்து தேடி என்ன பண்றான்? போறோம். போயிட்டு, ஆண்டவரே நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடல. ஆண்டவரே நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணல? கூப்பிடல. கேட்கிறாரு, என்னப்பான்னு கேட்டதுக்கு, ஒரு வார்த்தை சொல்லும் ஆண்டவரே, என் வேலைக்காரன் என்ன பண்ணுவான்? சொஸ்தமாகுவான் அப்படின்னு கேட்கிறான். உடனே இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அவரே வாலண்டியரே வந்து என்ன சொல்றாரு? நான் வர்றேன் அப்படிங்கிறாரு. நான் வர்றேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு இவன் என்ன சொல்றாரு? நூற்றுக்கு அதிபதி என்ன சொல்றான்? வாசிங்களேன்.
நீங்க வருவதற்கு நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்கு பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல.
வாசிங்க.
ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான்.
ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது வேலைக்காரன் சொஸ்தமாவான். பைபிள்லயே இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை எங்கேயும் படிச்சிருக்க மாட்டீங்க. இப்படிப்பட்ட உயர் ரகமான விசுவாசத்தை இயேசுவே சொன்னது பாருங்க. இயேசுவே சொல்லியிருக்காரு, இப்படிப்பட்ட உயர் ரகமான விசுவாசத்தை ஒருத்தர்கிட்ட கூட இல்லை. இன்னும் சொல்ல போனா யூதர்கிட்ட கூட இல்லை, இஸ்ரேல் ஜனங்கள்கிட்ட கூட இல்லை. அவரே ஆச்சரியப்படுறாரு. அவர் சொல்றாரு, வாலண்டியர் நான் வர்றேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு முன்னே வசனம் வாசிங்க. இயேசு சொன்னாரு பாருங்க.
அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார்.
அதுக்கு நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன்னு சொல்றாரு. கடவுளுக்கு இந்த சுகத்தை கொடுக்க ரொம்ப அலாதி பிரியம். எப்படியாவது ஜனங்களை என்ன பண்ணணும்? சுகமாக்கணும். நான் வர்றேன், உன் வீட்டுக்கு வர்றேன், நான் வந்து என்ன செய்ய போறேன், இந்த வேலைக்காரன் என்ன செய்ய போறேன், சொஸ்தமாக்க போறேன், சுகப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லி அவ்வளவு விருப்பத்தோடு என்ன பண்றாரு, கேட்கிற, நான் வர்றப்பா. இன்னைக்கு கடவுள் சுகவீனத்தோடு இருக்கிற ஜனங்களை பார்த்து, நான் வர்றேன், நீ விசுவாசி, நான் உனக்கு சுகத்தை தர போறேன், நான் உனக்கு பலத்தை தர போறேன், நான் உனக்கு ஆரோக்கியத்தை தர போறேன், நீ விசுவாசி அப்படின்னு சொல்லி ஆவலோடு என்ன பண்றது காத்துட்டு இருக்கிறார். இந்த நூற்றுக்கு அதிபதி யூதன் கூட கிடையாதுங்க. இவனுக்கு நியாயப்பிரமாணம் கூட இல்லை. நியாயப்பிரமாணம் அதை பத்தி எதுவும் தெரியாது போல் இருக்கு. ஆனா இயேசு கிறிஸ்து நல்லா கேள்விப்பட்டிருப்பான். இயேசு கிறிஸ்து நல்லா கேள்விப்பட்டு என்ன பண்ணிருக்கான், வந்திருக்கான். இயேசு கிறிஸ்து கேள்விப்பட்டு நல்லா ஒரு வெளிப்பாடு இவனுக்கு கிடைச்சிருக்கும் போல இருக்கு. ஒருவேளை இவர் தான் தேவகுமாரனோ அப்படி வெளிப்பாடு இவனுக்கு கிடைச்சிருக்க கூட வாய்ப்பு இருக்கு சொல்றாங்க. அதை பத்தி படிக்கிறப்போ, சில கமெண்ட்ரி படிக்கிறப்போ நூற்றுக்கு அதிபருக்கு வெளிப்பாடு கூட கிடைச்சிருக்கலாம் அப்படின்னு என்ன பண்றாங்க, சொல்றாங்க. அப்போ இந்த நூற்றுக்கு அதிபதி என்ன பண்றப்ப கேட்கறான், நீங்க ஒரு வார்த்தை சொல்லும், ஒரு வார்த்தை சொல்லும். பெரும்பாலும் ஸ்திரீக்கு என்ன, அவளுக்கு என்ன விசுவாசம்னா துணி வஸ்திரத்தையாவது என்ன பண்ணணும், தொட்டுறணும். தொட்டா எனக்கு சுகம் கிடைக்கும். பேதுரு மாமிக்கு போய் கையை வச்சு என்ன பண்ணணும், ஜபிக்கணும். சோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விசுவாசம். இவங்களுக்கு இந்த அம்மாக்கு இவருக்கு என்ன விசுவாசம், ஒரு வார்த்தை சொல்லும். கேட்டு இயேசு கிறிஸ்து என்ன பண்ணிருக்காரு, அவர் ஆச்சரியப்பட்டார். ஏ எப்படியா இப்படி விசுவாசிக்கிற, திரும்பி கேட்கிறார், எப்படியா இப்படி நீ விசுவாசிக்கிற, எப்படி, இது சீக்கிரட் என்ன அப்படின்னு சொல்லி அவரே கேட்கிறார் பாருங்க. அதுக்கு அடுத்து வாசிங்க.
நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாய் இருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போ என்றால் போகிறான், மற்றொருவனை வா என்றால் வருகிறான். என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்றார்.
அவனுக்கு வார்த்தையோட அதிகாரம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. நூற்றுக்கு அதிபதி, 100 பேருக்கு இவன் தலைவன். இவனை கீழே இருக்கிற மக்கள் ஏய் இங்க வா அப்படின்னா வருவாங்க, போ அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, போவாங்க. அதிகாரம் படைத்த நபர்கள் தன்னோட வார்த்தைக்கு எவ்வளவு வல்லமை இருக்குன்னு சொல்லி நல்லா தெரிஞ்சிருக்கான். அதனாலதான் சொல்றான், ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்ல போறோம், என் வார்த்தை பத்தி எனக்கு தெரியும், என்னோட வார்த்தைக்கு என்னுடைய வேலைக்காரர்கள் எனக்கு கீழே இருக்கிறவங்க வந்து எப்படி கீழே இருக்கிற எனக்கு தெரியும். அதே மாதிரிதான் நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, அந்த சனமே என்ன ஆயிரும், அவன் சுகமாயிருவான். எங்க வீட்டுக்கெல்லாம் நீங்க வர வேண்டாம், அவருக்கு பெருசான அவ்வளவு பெரிய என்ன செய்யறேன் நான் அதுல ஓகியமானவன் கிடையாது, நீங்க ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க. இப்படிப்பட்ட விசுவாசத்தை வந்து தேவனை என்ன பண்றாரு, மெச்சுகிறார். இப்படிப்பட்ட விசுவாசத்தை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சோ இப்படிப்பட்ட விசுவாசத்தை தேவன் என்ன பண்றாரு? எதிர்பார்க்கிறார். தொட்டு சில எல்லாரும் சொல்லுங்க பாத்தீங்களா, தலையில கை வச்சு ஜெபம் பண்ணா தான் சுகம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறாங்க. கூலிக்காரங்க வந்து தலையில கை வச்சு ஜெபம் பண்ணா தான் சுகமாகும்னு எதிர்பார்க்கிறாங்க. என்ன இப்போ ஜெபம் பண்ணலாம் தான். ஆனா விசுவாசம் வந்து அப்படி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். ஆண்டவரே நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரே, உங்க வார்த்தை ஒண்ணு போதும் ஆண்டவரே, நான் நல்லா இருப்பேன். உங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரே, நான் செழிப்பா இருப்பேன். நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரே, என் குடும்பம் கட்டப்படும் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை மேல என்ன செய்யணும்? நம்ம கட்டப்படணும். இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையில் கொண்டு என்ன செய்யணும்? நம்ம வாழ்க்கையை என்ன பண்ணணும்? கட்டப்படணும். பாருங்க, வார்த்தைக்கு இவ்வளவு அதிகாரமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட அளவுக்கு இந்த நூற்றுக்கு அதிபதி என்ன பண்ணிருக்கா, செஞ்சு காமிச்சிருக்கான் பாருங்க. சரி நீ போகலான்ட்டாரு, நீ போகலாம். அவர் எப்ப சொன்னாரோ அடுத்த வசனம் பாருங்க. அந்த
இயேசு அதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்கிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஓகே பாருங்க, இஸ்ரேலுக்குள்ளேயே இப்படிப்பட்ட விசுவாசம் பாருங்க. ஏன்னா இவங்களுக்கு இஸ்ரேல் ஜனங்களுக்கு நியாயப்பிரமாணங்கள் இருக்கு. இவன் புறஜாதி மக்கள், கடவுள் யாரும் தெரியாத மக்கள். நம்மளாம் அப்படிதாங்க. நம்ம யூதர்கள் கிடையாது. நம்மளும் யூதர்களா? புறஜாதி மக்கள். நியாயப்பிரமாணம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது? யூத ஜனங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம புறஜாதிகள். நியாயப்பிரமாணம் இல்லாத ஒரு மனுஷன் பாருங்க, கடவுள் விசுவாசிச்சு, கடவுள வார்த்தையை விசுவாசிச்சு என்ன பண்ணிருக்கான்? அந்த டயத்திலேயே வேலைக்காரன் வந்து சொஸ்தமானதை பார்க்க முடியாது.
பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆகக்கடவது என்றார்.
ம் ம் ம்
அந்த நாழிகையிலேயே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான்.
அந்த நாள்களிலே தன்னுடைய வேலைக்காரன் என்ன பண்ணா சொஸ்தமானான்னு சொல்லி அறிந்து கொண்டார். பாருங்களா. சோ இப்படிப்பட்ட உயர் ரகமான விசுவாசம் நம்ம என்ன செய்யணும்? கற்றுக்கொள்ள வேண்டும். சரி, தாம்பரம் பக்கம் நீங்க போனீங்கன்னா டிராபிக் பயங்கரமா இருக்கும். டிராபிக் பயங்கரமா இருக்கும். அதுல போலீஸ்கார் நிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், இன்னைக்கு போய் சேர்ந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்க, பெரிய பெரிய வண்டி, கண்டெய்னர் வண்டிகள் வருது. பெரிய பெரிய கண்டெய்னர்கள் என்ன பண்ணுது, வண்டி வருது. 100 கிலோமீட்டர் 120 கிலோமீட்டர் கார் வந்தாலும் என்ன பண்ணுது, ஸ்பீடா வருது. ஒரு டிராபிக் இன்ஸ்பெக்டர் வந்து இல்ல டிராபிக் போலீஸ் போயிட்டு அவர் கையை இப்படி நீட்டினா என்ன நடக்குது? எவ்வளவு பெரிய கண்டெய்னரா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய காரா இருக்கட்டும், எவ்வளவு ஸ்பீட்ல வந்தாலும் என்ன பண்றாங்க, டக்குன்னு பிரேக் அடிச்சு நிறுத்துவாங்க.
எவ்வளவு ஸ்பீட்ல
அவர் வந்து ஒல்லி குச்சியான இருக்கலாம், இல்ல வயசானவரா இருக்கலாம், ஆனா கையை நீட்டி உடனே எவ்வளவு பெரிய ட்ரக் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கார் வந்தாலும் சரி, எவ்வளவு ஸ்பீட்ல வந்தாலும் சரி, உடனே என்ன பண்றான்? நிறுத்தி என்ன பண்றான்? பிரேக் போட்டு சைலண்டா நின்னுக்கிறான். பாருங்க, ஒரு போலீஸ்காரனுக்கு என்ன கையில் என்ன அவ்வளவு அதிகாரமா? கையில் அதிகாரம், கையில் அதிகாரம் கிடையாதுங்க. அவருக்கு பின்னாடி இருக்க பாத்தீங்களா, அவர் போட்டிருக்க யூனிஃபார்ம், அவர் போட்டிருக்க பேட்ச், பின்னாடி ஒரு கவர்மெண்ட் இயங்கிட்டு இருக்கு பாருங்க. அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் என்ன பண்றாரு தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட், அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் அதிகாரத்தின் அடிப்படையில் என்ன பண்றாரு? கையை நீட்டுறாரு. தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கு? அந்த அதிகாரத்தை என்ன பண்ண கொடுத்துருக்கு. நீ என்ன பண்ண, கையை நீட்டினா வண்டி நிக்கணும், நீ போக சொன்னா போகணும், அந்த அதிகாரத்தை என்ன பண்ற உனக்கு நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டருக்கு என்ன பண்ணிருக்காங்க, போலீஸ்காரங்க என்ன பண்ணிருக்காங்க, அதிகாரத்தை வழங்கி நீ போய் என்ன பண்ண, ஆளுகை செய், அந்த டிராபிக் என்ன பண்ண, கிளியர் பண்ணு, ஒழுங்கிலுமே இருக்கு டிராபிக்னால என்ன செய்யுது, ஒழுங்கிலுமே இருக்கு, போறதுக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகுது, நீ போ, ஒரு நிமிஷத்துல போயிடலாம், நீ போ, ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் டிராபிக் இருந்தாலும் சரி, நீ போனா சீக்கிரம் என்ன ஆயிரும், சரியாயிரும் சொல்லி கவர்மெண்ட் என்ன பண்ணாது, அப்பாயிண்ட் பண்ணி என்ன பண்ணிருக்கு, அந்த போலீஸ்காரங்க நியமிச்சிருக்காங்க. அவங்க கை நீட்டுனா வண்டி நிக்குது, கையை போன்னு சொன்னா போகுது பாருங்க. காரணம் பின்னாடி இருக்கிற கவர்மெண்ட். அவருக்கு மீறி எதை பண்ண என்ன நடக்கும், தூக்கி உள்ள வச்சிருவாங்க. கவர்மெண்ட் என்ன பண்ணும், தூக்கி உள்ள வச்சிரும். நம்ம நினைக்கலாம் பாக்குறதுக்கு ஒல்லியா இருக்கிறாரு, அவர் போய் என்ன அவர் பேச்சு கேட்டு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்காம போய் பாருங்க, அடுத்த சிக்னல் பிடிச்சிடுவாங்க. அப்படிதானே? சோ உலகமே இப்படி இருக்கிறப்போ நம்ம வார்த்தை எங்கிருந்து வர தெரியுமா? பரலோகத்திலிருந்து வருது. ஆமென். பரலோக கவர்மெண்ட் பின்னாடி இருந்து செயல்பட்டு இருக்கு. பரலோக கவர்மெண்ட் நம்ம பின்னாடி இருந்து என்ன பண்ணுது, செயல்பட்டு இருக்கு. நீங்க சொன்னீங்கன்னா அது மகா தீவிரமா போய் என்ன செய்யுது, வேலை செய்யுதாமா. நீங்க சொல்றீங்க, ஒழுங்கின்மையா வெறுமையா இருக்கிற வாழ்க்கை பார்த்து நீங்க சொல்றீங்க என் வாழ்க்கை கட்டப்படுவதாக அப்படின்னு சொன்னீங்கன்னா பரலோகத்துல இருக்கிற கவர்மெண்ட் என்ன பண்ணுது, உங்க பின்னாடி இருந்து வந்து என்ன பண்ணுது, புஷ் பண்ணி அந்த வார்த்தையை மகா தீவிரமா என்ன பண்ணுது, நிறைவேற்றுது. இப்படிதான் சொல்லுதுங்க சத்தியம். இப்படிதான் என்ன பண்றது, வேதம் வந்து நமக்கு என்ன பண்ணுது, போதிக்கிறது. இந்த நூற்றுக்கு அதிபதி இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்போம் உங்களுக்கு. நூற்றுக்கு அதிபதி இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்போம் பாருங்க. நீங்க போலீஸ்காரங்க பாருங்க, தன்னுடைய மேல ஆபீசர் இருக்கவங்க கேட்டு பாருங்க, இந்த அதிகாரி பத்தி அவங்க நல்லா சொல்லுவாங்க. இந்த அதிகாரி பத்தி டீட்டெயிலா என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க. ஸோ நாமளும் என்ன பண்ணணும், அதிகாரம் படைக்கப்பட்டவர்கள் நாமளும் அப்படிப்பட்ட அதிகாரம் நமக்குள்ள இருக்கு. அந்த அதிகாரத்தை என்ன பண்ணுங்க? செயல்படுத்துங்க. அதிகாரத்தை என்ன பண்ணுங்க? சொல்லுங்க. டெய்லி என்ன பண்ணுங்க? சொல்லுங்க. சொல்றப்ப நிச்சயமா அது வந்து மகா தீவிரமா என்ன உங்களுக்கு வேலை நடக்கும். இருக்கீங்களா? வேலை என்ன பண்ணா கண்டிப்பா நடக்கும். ஓ, தேவனே ஆச்சரியப்பட்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து என்ன பண்ணிருக்காரு? இப்படிப்பட்ட விசுவாசத்தை வந்து நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு? சொல்றாரு. அதே மாதிரி உங்களையும் சொல்லணும், என்னையும் சொல்லணும். அப்படியாக நாம என்ன செய்யணும்? மாறணும். டபுள் மைண்டா இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும்? ஒரே மனமா நம்ம இருக்கணும். டபுள் மைண்டா இருந்தா என்ன செய்ய முடியாது? ஒன்னும் என்ன செய்ய முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரே மனமா இருக்கணும். ஒரே மாதிரி நீங்க என்ன பண்ணணும்? இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம் விசுவாசத்துக்கு. டபுள் மைண்டும் டபுள் அதுக்கு கிட்டத்தட்ட சேம் தான். அதனால வந்து டவுட் இல்லாத ஒரு வாழ்க்கை என்ன செய்யணுமோ வாழணும். ஓகேங்களா? ஸோ எப்பவுமே என்ன செய்யணுங்க? இது வேற ஒரு வார்த்தை வந்து சரியா நீங்க பயன்படுத்துங்க. தேவனோட வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப தேவனோட வார்த்தை வந்து மகா தீவிரமா நடக்குமா? ஏன்னா தேவனை போல நீங்க இருக்கிறீங்களே, தேவன் போலதான் நீங்க இருக்கீங்க. நானே சொன்னேன், வாசிங்க 1ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம்.
பின்பு தேவன் தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும்
போதும். தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படி
சிருஷ்டிப்போமாக.
சிருஷ்டிப்போமாக அப்படின்னு சொல்லிதான்
27ல தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார்.
அவன் தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார்.
ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார்.
பாருங்க, அவர் சாயலாக இருக்கிறோம். அவர் எப்படி பேசினாரோ அப்படி நாமளும் என்ன செய்யணும்? பேசணும். அவர் எப்படி சொன்னாரோ அது மாதிரி நாம என்ன பண்ணணும்? சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கை வந்து கட்டப்படும். நீங்க எப்படி வேணா கட்டலாங்க. உங்ககிட்ட ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்து ஒரு இடத்த கொடுத்து வீடு கட்டிங்கன்னா எப்படி கட்டுவீங்க? 10 10 ரூபாய் போடுவீங்க? எப்படி போடுவீங்க? ஒரு ஹால் இருக்கணும், 3 பெட்ரூம் இருக்கணும், சில 4 பெட்ரூம் இருக்கணும், கிச்சன் எவ்வளவு பெருசு இருக்கணும், கிச்சன் மாடர்னா இருக்கும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுவோம்? பார்த்து பார்த்து பிளான் பண்ணி என்ன பண்ணுவோம்? கட்டுவோம். கட்டுறோம்ல? அதே மாதிரிதான் இப்ப இருக்கிற ஒழுங்கின்மை வெறுமையா இருக்கிற வாழ்க்கை வந்து உங்க வார்த்தையில கொண்டு நீங்க என்ன பண்ணுங்க? கட்டுங்க. பிரச்சனையா இருக்கா? பிரச்சனை என்ன பண்ணுங்க? துரத்துங்க. கவலையா இருக்கா? கவலை என்ன பண்ணுங்க? துரத்துங்க. வறுமையா இருக்கா? வறுமை என்ன பண்ணுங்க? துரத்துங்க. உங்களுக்கு என்ன வேணும் அது பேசுங்க, அது உங்களுக்கு தேடி வரும்.
நிச்சயமா தேடி வரும். நீங்க என்ன பேசுறீங்களோ அந்த வாழ்க்கை வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து பரிபூர்ணமா வந்து அடையும். ஏன்னா அவரை மாதிரி தான் நீங்க இருக்கிறீங்க. சரி, நிறைய பேருக்கு தெரியாது. அவரை போலவே நாம் என்ன செய்யறோம்? இருக்கிறோம். இது வந்து தெளிவா நீங்க என்ன பண்ணுங்க, கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.